Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நான் மணக்க மணக்க மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கேன். ஒன் பாட் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் குக்கர் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அது ஹீட் ஆனதும் 2 பிரியாணி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 ஸ்டார் முக்கு அதை சேர்த்து அது பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும். நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இப்போ 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிட்டு இப்போ 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வதக்கிட்டு ஒரு கைப்பிடி கிட்ட புதினா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். புதினா ரொம்ப சேர்க்க வேண்டாம், திட்டமாக சேர்த்தா போதும். இப்போ அதை வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணி அதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் 200 கிராம் மட்டன் எடுத்திருந்தேன். அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நம்ம மட்டனை தனியாக வேக வச்சு செய்கிறதோட இது மாதிரி நம்ம ஒன் பாட் பிரியாணி மாதிரி செஞ்சால் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக செஞ்சிடலாம். சீக்கிரமாக வேலை முடியும் நமக்கு. ஒரு 20 நிமிஷத்துக்கெலாம் பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ வதக்கிட்டு 2 ஸ்பூன் கிட்ட தயிர் சேர்த்துக்கிறேன். நான் 2.5 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், பாஸ்மதி ரைஸ். அதை நான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். இப்போ 2.5 டம்ளர் அரிசிக்கு நான் 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்து நான் கறியை வேக வச்சுக்கிறேன். நம்ம கறியை தனியாக வேக வச்சு செய்கிறதோட இது மாதிரி நம்ம பிரியாணி கூடவே நம்ம கறியை வேக வச்சு செய்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கிறேன் கறி வேகிறதுக்கு.
இப்போ பாருங்கள், 4 விசில் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ கறிலாம் நல்லா வெந்துடுது. இப்போ நான் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அரிசியை வெயிட் போடாமல் குக்கரை மூடி மட்டும் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கூடவே அரை மூடி லெமன் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நான் குக்கர் மூடி போட்டு மூடிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம் அரிசியை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி பிரியாணி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.